வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்தியசாலையின் சார்பாக சக்தி ஹெர்பல் மெடிசன் எக்ஸ்போர்ட் வாயிலாக நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் எங்களது சக்தி ஹெர்பல் மெடிசன் எக்ஸ்போர்ட் மூலமாக நிறைய மருந்துகளை செய்து கொண்டிருக்கிறோம். எக்ஸ்போர்ட் என்றால் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய அனுமதி. இந்த கடிதத்தை இந்த கடிதம்தான். இரண்டாவது ஜிஎம்பி சர்டிஃபிகேட். மூன்றாவது மத்திய அரசு சான்றிதழ், தமிழக அரசு சான்றிதழ், ஐஎஸ்ஓ சான்றிதழ், இவையெல்லாம் பெற்று நாங்கள் பாரம்பரியமாக மருந்து செய்து கொண்டிருந்தாலும் அனுமதியோடு எக்ஸ்போர்ட் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது சக்தி ஹெர்பல் மெடிசன்ஸ் எக்ஸ்போர்ட் மூலமாக ஆயில், ஆஸ்துமாவுக்குள்ள ஆயில் தலைமுடிக்கும் தேய்க்கலாம், அது ஒரு வகை. இரண்டாவது உள்ளுக்குள் சாப்பிடும் மருந்தாகவும் அனுப்பி கொண்டிருக்கிறோம். சூரணம், பொடி, கேப்சூல் மாத்திரைகள், லேகியங்கள் முதலியவற்றை எக்ஸ்போர்ட் செய்வதில் தயாராகி கொண்டிருக்கிறோம், அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆண்மைக்குறைவு சம்பந்தப்பட்டது, வெட்டை வெல்லப்படுவது, பைல்ஸ் அண்ட் ஃபிஸ்டுல்லா, மூலம் பௌத்திரம், இந்த மாதிரி வியாதிகளுக்கு அவரவர்களுக்கு உள்ள நோய்களை தெரிந்து கொண்டு அனுப்புகிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மொத்தமாக எங்களிடம் டீலர் ஷாப்பாக இருந்தாலும் சரி, ஷாப் வெளிநாடுகளில் சிங்கப்பூர், மலேசியா, யூஎஸ்ஏ இந்த மாதிரி இடங்களில் வெளிநாடுகளில் உள்ள கடைகளுக்கு அனுப்ப நாங்கள் தயாராக இருக்கிறோம். தேவைப்படுபவர்கள் எங்களது ஜிமெயில் ஐடியில் தொடர்பு கொண்டால் K Kavimathi twenty five at Gmail என்ற மெயில் மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எக்ஸ்போர்ட் மூலமாக அனைத்து விதமான ஹெர்பல் மெடிசன்ஸ் அனைத்தையும் நாங்கள் அனுப்புகிறோம் என்பதை மிகவும் தாழ்மையாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.